ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்ல மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் நான் ஒரு சில டிப்ஸ் சொல்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். மட்டன் கிரேவி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். சீரகம் 1 டேபிள் ஸ்பூனு, சோம்பு 1 டேபிள் ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு 5, பூண்டு ஒரு 15 பல்லு பூண்டு, பெருசாக இருந்தால் 10 எடுத்துக்கோங்க. இஞ்சி சிறிதளவு, பூண்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, இஞ்சி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இலை அரை கைப்பிடி அளவு கழுவிட்டு இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அன்னாசிப்பூ 1, ஏலக்காய் ஒரு 2, கல்பாசி சிறிதளவு, கிராம்பு ஒரு 7, மிளகு 1 டேபிள் ஸ்பூனு, கசகசா ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, ஜாதிபத்திரி 1. இதெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி லைட்டாக வதக்கிட்டு அரைச்சி எடுக்கணுங்க மசாலாவா. மட்டன் 1 கிலோ ஒரு 3 டைம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 3 எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு 2 எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். லைட்டாக வதங்கினா போதும். இப்போ எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த பொருளை எல்லாமே சேர்த்துடலாம். ஒட்டுக்க சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கருகிற போது. இப்போ வதங்கிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேருங்க, அப்போதான் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலையை வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையுமே வாஷ் பண்ணிடுங்க. லைட்டாக வதங்கட்டும். வதங்கிருச்சுன்னா அந்த ஒரு வாசனை வரும் பாருங்க. நல்லா வதங்கிருச்சு. அந்த கருவேப்பிலை வதங்குற வாசம் சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாங்க. இன்னைக்கு இந்த கிரேவியை குக்கரில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, வெயிட் பண்ணுவோம். பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு நல்லாவே. இதில் தக்காளி சேர்த்துருவோம்.
தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கணுங்க தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்தோம்ல மசாலாலாம், அதில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதை இதில் சேர்த்துருவோம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் ஒரு 2 நிமிஷம். பாருங்க நல்லா கொதிக்குது. கொஞ்சம் நல்லா பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. காரம் கொஞ்சம் அதிகமாக வேணுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, குறைச்சி வேணுனாலும் குறைச்சி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனு, மல்லி 1.5 டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மசாலா சேர்த்ததுனால கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்க நல்லா வதங்கிருச்சு. பாருங்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ கழுவி வச்சிருக்க மட்டனை இதில் சேர்த்துடலாம். நல்லா கழுவிருங்க ஒரு 3 டைம் ஆகுது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு டைம் பார்த்தாலே போதும் செஞ்சிடலாம். ஈஸியான முறையில் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கறியை சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். பாருங்க ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பாருங்க நல்லா கொதிக்குது. ஏன் ஒரு நிமிஷம் ஆகணும்னா உடனே வந்து தண்ணி சேர்த்துட்டோம்னாக்கா அந்த பச்சை வாசனை அடிக்கும். அதுக்காக உடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் மட்டன் வதங்கினதுக்கு அப்புறமேல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். ரொம்பவும் சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாலே கறி வெந்ததையும் கிரேவி மாதிரி ஆயிருங்க. தண்ணி சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். உப்புலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். எனக்கு உப்புலாம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. வாசரு எல்லாமே செக் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுருவோம்.
6 விசில் வரட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். 6 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். விசில்லாம் அடங்குனதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குங்க. ஓப்பன் பண்ணதையும் இப்போ கிண்டி விட்டு பார்த்துருவோம். ஏங்க ஏதோ அடிலாம் எதுவுமே பிடிக்கல, செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஹோட்டல் டேஸ்டில் மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே மாதிரி மட்டன் கிரேவி மட்டன் குழம்புலாம் செஞ்சிருப்போம். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் உங்களை ரொம்பவே பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.